ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். So bordergavaskartrophy second test, Adelaide test, pink ball test, Australia அணி வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து 180 ரன் அடிச்சாங்க. ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 337க்கு ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஹெட்டு 140 ரன் அடித்தார். அவர் தான் அந்த மேட்சை அந்த ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தார். அவர் தான் மேன் ஆஃப் the match வாங்கியிருக்கிறாரு. ஸோ அந்த ரெண்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆஸ்திரேலியா பற்றி பேசணும் அப்படின்னா, மெக்சேனியும் லபுச்சேனும் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. கவாஜா அவுட் ஆறாரு, ஃபர்ஸ்டே அவுட் ஆறாரு ரெண்டு பும்ரா கையில். இவங்க ரெண்டு பேரும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. அப்புறம் மெக்ஸ்வேனி அவுட் ஆயிடுறாரு. ஸோ அப்போ வந்து லபுச்சேனும் ஸ்மித்தும் வராங்க, ஸ்மித்தும் அவுட் ஆறாரு. அப்போ நமக்கு எல்லாருக்கும் என்ன நினைச்சோம்னா, சரி லபுச்சேனை அவுட் பண்ணிட்டா முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் ஹெட் உள்ள வராரு. ஹெட் உள்ள வந்தோடனே லபுச்சேன் கொஞ்ச நேரத்தில் அவுட் ஆறாரு, 64 ரன்ல அவுட் ஆறாரு. ரெண்டு பேரும் ஓரளவு பார்ட்னர்ஷிப் போட்டு தான் அவுட் ஆறாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைச்சோம், ஈஸியா ஜெயிச்சிடலாம்னு நினைச்சோம். பட் அங்கே ஹெட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சார், 140 ரன். நான் ஒரு சின்ன ஒரு கணக்கு போட்டிருந்தேன். அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது நான் ஒரு சின்ன கணக்கு போட்டேன். அஸ்வின் இருக்கிறாரு, அஸ்வின் வந்து கண்டிப்பா வந்து ஹெட்டுக்கு வந்து ட்ரம்ப் கார்டா இருப்பாரு, அவரை விக்கெட் எடுப்பாருன்னு நான் நினைச்சேன். ஆனா அது வந்து என்னோட கணிப்புகள் வந்து பொய்யாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி எதுவும் நடக்காம போயிடுச்சு. ஹெட்டு நீங்க டிராவிஸ் ஹெட்டுன்னு பாத்தீங்கன்னா, நார்மலா டிராவிஸ் ஹெட்டுன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் பால்ல இந்தியாவுக்கு எதிராக அடிச்சாரு, ஃபைனல் அடிச்சாரா. அதுக்கப்புறம் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெட் பால்ல அடிச்சாரு. இந்த பக்கம் வந்தா பிங்க் பால்ல அடி. எங்க நடந்தாலும் இந்தியாவுக்கு எதிரான எந்த மேட்ச் வந்தாலும் அடி அடின்னு அடிக்கிறாரு. என்ன அப்படி என்ன அவருக்கு இந்தியா மேல என்னன்னு தெரியல. அந்த மனுஷன் தான் நம்ம தோக்கிறதுக்கான ரெண்டு காரணம் நான் சொல்லுவேன். அதுல ஒரு காரணம் டிராவிஸ் ஹெட் 140 ரன் அடிச்சது. அப்புறம் அந்த சிராஜ் வந்து அவுட் போல்ட் ஆக்கிட்டு 140ல போல்ட் ஆக்கிட்டு அவர்கிட்ட போய் ஏதாவது சொல்லுவார், ஒரு மாதிரி கத்தி ஒரு அக்ரஷன் காட்டுவாரு. அதை என்னை பொறுத்தவரை அதை நான் தவிர்த்திருக்கலாம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க அவரை டக்கில் அவுட் ஆக்கி இருந்தீங்கன்னா, நீங்க அந்த மாதிரி பண்றீங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. அவர் 140 ரன் அடிச்சிட்டான். அது நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத ஏன்னா என்னை பொறுத்தவரை அது தேவையில்லாத விஷயம் தான் நினைக்கிறேன். நீங்க மறக்காம அதை கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்தியன் பேட்டர்ஸ் யாருமே சரியா ஆடலை. யாருமேன்னு சொல்றதை விட குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேர் நம்ம சொல்லலாம். கேப்டன் ரோஹித் சர்மா ஆகட்டும், விராட் கோலி ஆகட்டும், அவங்க ரெண்டு பேரும் வந்து சரியா ஆடலை. எல்லாருமே இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் காரணம். பட் விராட் கோலி வந்து நம்ம எல்லாம், ஏன்னா போன டெஸ்ட்ல ஒரு செஞ்சுரி அடிச்சாரு, நம்ம சும்மா அவரை பிளேம் பண்ண முடியாது. ரோஹித் சர்மாவோட ஃபார்ம் கொஞ்சம் அவுட்டாக தான் இருக்குது. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக ஃபார்ம்குள்ளே வரணும். ஏன்னா அவரை பொறுத்தவரை அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்லியிருந்தாரு, அதாவது இந்த டெஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன நாள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்லியிருந்தாரு, நான் வந்து எனக்கு வந்து ஓப்பனிங் தான் கரெக்டாக இருக்கும், மிடில் வந்து நான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுவேன், அதான் இருந்தாலும் டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த சொல்றதுனால நான் அதை ஏற்றுக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் அதே மாதிரி ஸ்ட்ரகிள் ஆனாரு. பட் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு வந்து நியூ பால்ல தாங்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுவாரு, இது வந்து பால் கொஞ்சம் ஓல்டர் ஆயிரும், கொஞ்சம் நல்லா ஆடுவாரு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் வந்து அவர் வந்து கொஞ்சம் ஃபார்ம் அந்த இடத்துல அவர் நல்லா ஒரு ரோல் பண்ணியிருந்தாருன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல கொஞ்சம் நம்ம நல்லா ஒரு ஸ்கோர் எடுத்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு 3, செகண்ட் இன்னிங்ஸ்ல 6ன்னு சொல்லி ஒரு மோசமான ஒரு ரன் தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஃபார்முக்குள்ள வந்தாகணும். அவர் ஃபார்ம் தான் இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரோஹித் ஏன்னா சீனியர் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அடிக்கும் போது ஸோ மற்றவங்களும் ஆல்ரெடி பிக்கப் ஆயிடுவாங்க. ஓப்பனர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நீங்கள் பார்க்கும்போது ஜெய்ஸ்வால் ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆனாரு. ராகுல் கில் நல்லா கொண்டு போனாங்க. ராகுல் வந்து 37, ஒரு 32, 32, 32 நல்லா ஈக்குவலாக கொண்டு போயிட்டு இருக்கும்போது ராகுல் அவுட் ஆறாரு. அந்த பார்ட்னர்ஷிப் மட்டும் இருந்ததுன்னு வைங்களேன், ராகுல் கில்லு ரெண்டு பேரும் நின்றுருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த நின்றுட்டாங்க, ரொம்ப நேரம் நின்றுட்டாங்க. அது போற போக அது கண்டிப்பாக ஒரு 300 ரன், அந்த பார்ட்னர்ஷிப் நின்று இருந்ததுன்னா ஒரு 300 350 ஷுவராக போயிருப்பாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் வந்து நான் இது டக்கு டக்குன்னு ராகுல் போனாரு, கில்லு அவரும் அடுத்து அடுத்து போறாரு, அடுத்து விக்கெட்கள் விழுந்துகிட்டே இருக்குது. நான் வந்து ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை அந்த இதுல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல கொஞ்சம் இது பண்ணிட்டாங்களோ அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அதான், செகண்ட் இன்னிங்ஸ்ல அதான். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 180னா செகண்ட் இன்னிங்ஸ்ல 175 தான், அவ்வளோதான் அடிச்சிருந்தாங்க. யாருப்பா இந்த ரெண்டு டெஸ்ட்ல சூப்பரா பண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டே பேர் தான். இந்தியாவில பொறுத்தவரை சொல்றாங்க, ரெண்டே பேர் தான். ஒன்று வந்து பும்ரா. ஸோ அவர் நல்லா பவுலிங்லேயும் இப்போ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் கலக்கியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லையும் நல்லா பண்ணியிருந்தாரு, செகண்ட் டெஸ்ட்லையும் நல்லா. செகண்ட் டெஸ்ட்ல ஒரே ஒரு இன்னிங்ஸ் தான் சான்ஸ் கிடைச்சது, 4 விக்கெட் எடுத்திருந்தாரு. நிதிஷ்குமார் ரெட்டி. ஸோ இவரை வந்து கண்டிப்பா எல்லா, ஏன்னா இவர் வந்து அறிமுகமானது இந்த டெஸ்ட்ல தான். அந்த ஃபர்ஸ்ட் பெர்த்த டெஸ்ட் தான் அறிமுகம் வர்றாரு. அவரோட அறிமுக டெஸ்ட்ல அறிமுக சீரீஸும் இந்த ஆஸ்திரேலியன் bordergavaskartrophy சீரீஸ் தான். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 41 ரன் அடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் செகண்ட் இன்னிங்ஸ்ல 38 not out, ஒரு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 42, ரெண்டாவது டெஸ்ட் செகண்ட் இன்னிங்ஸ்ல 42. ஸோ பாருங்களேன், அவர் வந்து அடிச்சுட்டு குறைஞ்சது 38 ரன் அடிச்சிருக்கிறாரு. அவர் ஆவரேஜா சொல்லணும்னா 38 அடிச்சிருக்கிறாரு. இந்த ரெண்டு இன்னிங்ஸ்லயும் 42 42, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து 41 ரன். ஸோ அந்த 40 ரன் ஆவரேஜா அடிக்கிறாருங்க. எனக்கு தெரியல, 21 வயசு ஆகுது அவருக்கு. அவர் புதுசு, இது எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது அவருக்கு. ஆஸ்திரேலியாவில் விளாண்டதும் கிடையாது, பெர்த்தில் ஆடினது கிடையாது, அடிலெட்ல ஆடினது கிடையாதுன்னா நல்லா ஒரு டீசெண்டான ஒரு ஸ்கோர் வச்சிருக்கிறாரு. 2 விக்கெட் எடுத்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டிலாம் நான் ஐயா ரேட் பண்ணுவேன், சூப்பராக ஆடினாரு. பட் இந்திய அணி வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், பேட்டிங்கில் கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும். அவங்க ஸ்டார்க் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சூப்பராக ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 6 விக்கெட் ஆள் எடுத்தார். செகண்ட் இன்னிங்ஸில் கமின்ஸ் 5 விக்கெட் எடுத்திருந்தாங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது ஸ்டார்க் வந்து 8 விக்கெட் எடுத்திருந்த டெஸ்ட்டில், செகண்ட் டெஸ்ட்டில் 8 விக்கெட்டு, கமின்ஸ் 7 விக்கெட்டு, போலாண்ட் 5 wicket. Spinner யாருமே விக்கெட் எடுக்கல.
இந்திய அணி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஸோ சேஞ்சஸ் இருக்குமா? அடுத்த கபா டெஸ்ட் தான். ஸோ சேஞ்சஸ் இருக்குமா? சனிக்கிழமை நடக்க போது, வர சனிக்கிழமை 14ஆம் தேதி டிசம்பர் 14 காலை 5:50க்கு மேட்ச்சு. ஸோ சேஞ்சஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஹர்ஷித் ராணாவுக்கு பதிலாக ஆகாஷ் தீப் உள்ள வரலாம். அஸ்வினுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர் ஆர் ரவீந்திர ஜடேஜா உள்ள வரதுக்கான வாய்ப்பு. இந்த சேஞ்சஸ் இருந்தால் இந்த ரெண்டு சேஞ்சஸ் தான். மற்றபடி பேட்ஸ்மேன்ஸ் யாருமே சேஞ்ச் பண்ணுறதுக்கு மாதிரி இல்லை. ஸோ இந்த ஒரு சேஞ்சஸ் மட்டும் எதிர்பார்க்கணும். கண்டிப்பாக இந்தியா அணி ஃபார்முக்குள்ளே வந்தே ஆகணும். ஏன்னா அடுத்த அடுத்த கட்டத்தில் இதுவே நம்ம மூணாவது இடத்துக்கு போயிட்டோம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஜெயிக்கும் போது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரேங்க்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தோம். இப்போ வந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டோம். ஃபர்ஸ்ட் இடத்துல இப்போ ஆஸ்திரேலியா வந்திருக்காங்க, சவுத் ஆஃப்ரிக்கா இருக்காங்க. ஸோ மூணாவது தான் நம்ம இருக்கிறோம். ஸோ அடுத்த வெற்றிகள் வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு நமக்கு வெற்றிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அடுத்த டெஸ்ட்டில் கம்பேக் கொடுக்கணும். ரோஹித் சர்மா ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார், நாங்கள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி. ஏன்னா டாஸ் வின் பண்ணுறீங்க, டாஸ் வின் பண்ணுறது ஒரு பெரிய, ஏன்னா டாஸ் யாருக்குமே டாஸ் இல்லை. ஏன்னா பாதி இப்போ கரண்ட்டில் உள்ள கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் மேட்ச் வின்னு. ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தது, நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத ஓப்பனாக அவர் சொல்லியிருந்தாரு. ஆஸ்திரேலியா நல்லா ஆடினாங்க, ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இங்கேருந்து நான் என்ன எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து நான் மெமரிஸ் எடுத்துகிட்டு போகிறோம், நிறைய பாடங்களை நாங்கள் எடுத்துக்கிட்டு போகிறோம். ஸோ இது எங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்க போது. ஸோ கபால கம்பேக் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக கொடுக்கணும், கொடுத்து ஆக வேண்டும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த லாஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆஸ்திரேலியன் வந்து ஒரு மேட்ச் தோத்ததுக்கு இன்னொரு மேட்ச் ஜெயிச்சு பதிலடி கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக மூணாவது டெஸ்ட்ல இந்தியா அணி கை ஓங்கியே ஆகணுங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். பேட்ஸ்மேன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். தென் பவுலிங், பேட்ஸ்மேன்ஸ் நல்லா விளாண்டா பவுலர்ஸ் நல்லா கொண்டு வந்துருவாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு வெற்றி இந்திய அணிக்கு தேவைப்படுது. அப்போ தான் அந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ட்ரோஃபி ஃபைனலில் இது பண்ண முடியும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.